நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சதுன்னா நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு, அப்படியே சேஞ்ச் ஆயிடுது, சூப்பராக இருக்குது. அப்படியே கூலாக வெயில் அடித்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம வீட்டு பசங்களை பால் வாங்கிட்டு வர சொல்லி கொஞ்சம் அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னென்ன அடம்லாம் பண்ணுவாங்க. வெளில போய் நின்றுட்டு பணம் எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து சைக்கிளில் போயிட்டு வா அப்படின்னு சொன்னால் இல்லை இல்லை பைக்கில் போயிட்டு வரேன் அப்படிங்கிறது. வண்டியெல்லாம் எடுக்கக்கூடாது போ சைக்கிளில் போ அப்படின்னு சொன்னால் கெஞ்சுறது நின்றுக்கிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு. ஆனாலும் நான் விடுறது கிடையாது, போ சைக்கிள்லன்னு அனுப்பி விட்ருவேன். ஊர்லேருந்து அக்கா அக்கா பசங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. காலையில் டிஃபன் நான் செஞ்சதோட சரி, அக்கா வந்து மதியம் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு எனக்கு. யாராவது எனக்கு உட்கார வச்சு சமைச்சு போட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப ஜாலியாகிடும். ஆஹா சரி உட்கார்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு. ரெகுலராக நம்ம சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அடுத்தவங்க சமைச்சு தர்றப்ப அந்த சாப்பாடு இன்னும் ருசியாக இருக்கும் நமக்கு. அதுலேயும் அக்கா ரொம்ப நல்லா செய்வாளா, இன்றைக்கி வந்து மாங்காய் சாதமும் கத்திரிக்காய் சாதமும் செஞ்சு தரேன்னு சொன்னதுனால ரொம்ப ஜாலியாகிட்டேன் நான். மாங்காய் சாதத்துக்கு மாங்காயை நல்லா தோல் சீவிட்டு கேரட் துருவுறது இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கும்ல, அதில் வந்து தே மாங்காயை துருவி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் வந்துச்சு. துருவின பிறகு இந்த அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப சின்னதில் துருவினா ரொம்ப அது குழஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பெரிய இதில் தான் துருவி எடுத்துகிட்டு இருந்தா. ஒரு மூணு மாங்காய் இன்றைக்கி எடுத்துருக்கிறா, எல்லாருக்கும் செய்கிறதுனால மூணு மாங்காய் எடுத்துருக்கிறா. நீங்கள் மாங்காய் எது எடுக்கிறீங்களோ அதோட புளிப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சேர்க்குற காரம்லாம் சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக வரும் உங்களுக்கு. மாங்காயெல்லாம் துருவி எடுத்த பிறகு ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் அக்கா செய்வா எப்போயுமே வெரைட்டி ரைஸ் செய்கிறப்ப. அதனால் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறா. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு எந்த ஆயில் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாவே வரும் அதில் உங்களுக்கு. எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகா ஒரு மூணு மிளகாய் வந்து ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கிறா. திரும்பவும் காரம் சேர்க்கறதுனால இப்போ வந்து மூணு மட்டும் சேர்த்துருக்குறா. கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கணும். உங்கள் மாங்காவோட புளிப்புக்கு தக்கன நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளும் சேர்க்க போகிறதுனால இப்போ மிளகாய் வந்து ஒரு மூணு மட்டும்தான் சேர்த்துருக்குது. இது நல்லா வதங்கின பிறகு மாங்காய் துருவி வச்சது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தாச்சு இது கூடயே. இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, அந்த மாங்காவோட ஈரம் அந்த எண்ணெயிலேயே அது நல்லா வதங்கி வந்துடும் அப்படியே உங்களுக்கு. அதனால் அதிலேயே போட்டு நல்லா அப்படி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு திரும்பவும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அக்கா சேர்த்துருக்கா. இன்றைக்கி இருக்கிற மாங்காவோட புளிப்புக்கு வந்து அது போதுங்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறான்.
அதுக்கப்புறம் வந்து உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பும் சேர்த்துட்டா நல்லா மாங்காய் வெந்து வந்துடும். அதனால் உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்து அதில் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு மூடி போட்டு கூட மூடி வச்சிங்கன்னா மாங்காய் நல்லா வெந்துடும். உங்களுக்கு குழஞ்சி போகக்கூடாது, ஆனால் இந்த மாதிரி வதங்கி இருக்கணும், வெந்து இருக்கணும் மாங்காய். அந்த மாதிரி ஸ்டேஜாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை அக்கா சேர்த்துருக்கா. புளிப்புக்கு வந்து இனிப்பு சேர்க்குறப்ப அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதனால் உங்களுக்கு நாட்டு சக்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற ஈரமெல்லாம் போயிடுச்சு, போய் நல்லா வெந்தும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் நல்லா உதிரியாக வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு அதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா மாங்காய்க்கு தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோமே தவிர சாதத்துக்கு சேர்க்கல. அதனால் உப்பு திரும்பவும் சாதத்துக்காக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைனா கூட நீங்கள் உப்பு திரும்ப சேர்த்துக்கலாம். முதல்லையே நம்ம வந்து ஜாஸ்தி போட்டுற வேண்டாம். புதுசாக செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சமாகவே உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாயில் போட்டு பார்த்துட்டு கூட திரும்ப சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பராக மாங்காய் சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சீசனாக இப்போ மாங்காய் நீங்கள் இந்த சீசனில் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. ஈவினிங் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோன்னா ஸ்கூபியும் கிளம்பி வந்து நின்றுட்டு ரெடியாக இருந்துச்சு. ஆனால் ஹோட்டலுக்கு போகிறதுனால அதை கூட்டு போக முடியாதுன்னு விட்டுட்டு நாங்கள்லாம் மட்டும் கிளம்பியாச்சு. ஸ்கூபிக்கு ஃபுட்டு வச்சுட்டு அதுக்கு வேணுங்கிற தண்ணி கொடுத்து அது பாத்ரூம் விட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் எப்பயும் கிளம்புவோம். அப்போ தான் நம்மளும் நிம்மதியாக போயிட்டு வரலாம், அதுவும் வந்து நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்கோம். நம்ம போகிறது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் கூட நம்ம வர்றதுக்கு அது சரியாக இருக்குங்கிறதுனால. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா mushroom cream soup, tomato cream soup வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதே போல் இந்த டிஷ்ஷும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ யோசிச்சா இது பேர் என்னன்னு சுத்தமாக ஞாபகம் இல்லை, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அன்னைக்கு பொழுது அந்த மாதிரி தான் ரொம்ப ஜாலியாகவே போயிடுச்சு எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே பக்கம் ட்ரெயின் போகிறது தெரியுது பின்னாடி, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கையில அதையும் ரசிச்சுக்கிட்டே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.